Viewers, இப்போ நம்ம பார்க்கறது பார்க்கலாம் ஒன்றரை ஏக்கரா விற்பனைக்கு. இது பார்த்திங்கன்னா அம்மன் கோயில் பக்கத்தில், சிவகிரி அம்மன் கோயில் பக்கத்துலேருந்து மே ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இதுதான் இந்த வண்டி தடத்தில் தான் இருக்குது. ஆக்சுவலாக இதுதான் தடம். இப்போ நம்ம பார்க்குறது இந்த தடம். தார் ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளுக்குள்ளே வண்டி தடம் வந்துடுது, அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் ரோடு. அங்கே அந்த ஒயிட் கலர் தெரியுது தான் தடம், தார் ரோடு. இப்படியே வந்தோம்னா இந்த பூமி வந்து விற்பனைக்கு இருக்குது. இங்கே கொஞ்சம் பிட்டும் அந்த இடையில இருக்கிற தென்னை மரம் கிடையாது, இது அப்படியே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பிட்டு, இந்த ஓட்டி போட்ட காடு மட்டும் வந்து இருக்குது. அப்படியே நம்ம உள்ளுக்குள்ளே போனோம்னா இந்த தென்னை மரம் கிடையாது. இந்த தடத்துலேயே போனோம்னா இந்த தென்னை மரத்துக்கு அந்த பக்கம், அந்த தோப்புக்கு அந்த பக்கம் இருக்கிற பிட்டு அப்படியே வரும். இது இது ஒரு சின்ன பிட்டும் பின்னால் இருக்கிற ஒரு ஏரியாவும் சேர்ந்து தான் விற்பனைக்கு. பக்கத்துலலாம் நல்லா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. தண்ணி வந்து கிணறு வந்து கூட்டு கிணறு இருக்குது. கூட்டு கிணறு, த ரெண்டு கூட்டு, சரி கூட்டு. இந்த பூமி வந்து விற்பனைக்கு ஒன்றரை ஏக்கரா விற்பனைக்கு. இது எங்கே இருக்குதுன்னா அம்மன் கோயில், சிவகிரி அம்மன் கோயிலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே, ஒரு கிலோமீட்டர் கூட வராது, அவ்வளோ டிஸ்டன்ஸுக்குள்ளேயே வந்து இந்த பூமி இருக்குது. ஒன்றரை ஏக்கரா விற்பனைக்கு. விலை வந்து அப்படியே ஒன்றரை ஏக்கராவும் தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க, முப்பத்தஞ்சு லட்சம்னு சொல்கிறாங்க. நம்ம இதுக்கு ஒரு அங்கே தடம் மண் தடம் வருது. இதுக்கு இந்த பக்கம் தடம் ஸ்டார்ட் ஆகி இந்த தோப்பு மட்டும் கிடையாது. தோப்புக்கு அடுத்த மறுபடி காடு, இந்த ஓட்டி இருக்கிற காடு, இந்த காடு இருக்குது. இந்த காடு வந்து இருக்குது. அந்த குச்சிக்கிழங்கு அத்து இந்த பக்கம் ஓட்டி ஓட்டின காடு. இப்படியே தடம் ஃபுல்லாக இது வரைக்கும் தடம் வந்துடுது. பக்கத்துல நல்லா தோப்பு, நல்லா நல்லா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து தோட்டமாக பண்ணியிருக்காங்க. கல்டிவேஷன் பண்ணிகிட்டு இருந்த காடு தான் அது. மொத்தம் ஒன்றரை ஏக்கரை விற்பனைக்கு. விலை வந்து அப்படியே ஒன்றரை ஏக்கரம் சேர்த்து முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள். இதுதான் தோட்டம்.
இந்த ஓட்டுன காடு மட்டும்தான் விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் ஒன்றரை ஏக்கரை விற்பனைக்கு. இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சிவகிரி பக்கம், சிவகிரி டு தாமரபாளையம் ரோட்டில், கொடுமுடி ரோட்டில், அம்மன் கோயிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயே இந்த தோட்டம் இருக்குது. அருமையான தோட்டம் விற்பனைக்கு ஒன்றரை ஏக்கரா. இதோட விலை வந்து ஒன்றரை ஏக்கரா சேர்த்து முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இது கிணறு இருக்குது, எல்பிபி பாசனம் இருக்குது. கிணறு வந்து ரெண்டு கூட்டு. இப்போ நம்ம கிணத்தை பார்க்க போகிறோம். தென்னை மரம் பாருங்கள், பக்கத்தில் எவ்வளோ நல்லா அருமையாக காப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது தென்னை மரம். இப்போது நம்ம பார்க்குறது அதுக்கு பக்கத்து காடு தான். ஸோ மொத்தம் ஒன்றரை ஏக்கரா விற்பனைக்கு. இடையில இந்த தென்னை தோப்பு மட்டும் சின்னதாக ஒன்றும் இல்லை. இந்த ஒன்றரை ஏக்கரா மட்டும் கொடுக்குறேன். அந்த ஒன்றரை ஏக்கர் பாத்திப்பட்ட கிணறு இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து கூட்டு கிணறு, சரி கூட்டு, மொத்தம் ரெண்டு கூட்டு. நம்மளுக்கு ஒரு கூட்டு, இன்னொரு கிளைண்ட்டுக்கு ஒரு கூட்டு. கிணத்தை போய் பார்க்கலாம். இந்த கிணறு, கிணத்துல ஃபுல்லாக தண்ணி இருக்குது. கிணறு ஃபுல்லாக தண்ணி இருக்குது. மொத்தம் ஒன்றரை ஏக்கரை விற்பனைக்கு. இதோட விலை வந்து முப்பது. கிணறு நம்ம பார்த்துட்ருக்குறோம். தனி கிணறு சர்வீஸோடு இருக்குது. ரெண்டு கூட்டு கிணறு சர்வீஸோடு இருக்குது. மொத்தம் ரெண்டு கூட்டு. இந்த தோப்பு மட்டும் இடையில வந்து வருது, அது இல்லை. ஆனால் ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. இந்த ஓட்டுன காடு மட்டும்தான் நம்ம இப்போ சேல்ஸுக்கு. மொத்தம் ஒன்றரை ஏக்கரை விற்பனைக்கு. விலை வந்து முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா அப்படியே சொல்கிறாங்க. இது வந்து சிவகிரி அம்மன் கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. மேலும் விவரங்களுக்கு எங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் nine double nine four three one two double four double five நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Double nine four three one two double four double five எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.